ஒரு சிலருக்கு உடம்புல பார்த்திங்கன்னா கட்டிகள், சின்ன சின்ன கட்டிகள் வருஷக்கணக்காக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி பெருசாகிருக்கும். அது வந்து அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இந்த மாதிரி கட்டிகளுக்கு பேர் வந்து செபேஷியஸ் சிஸ்ட்னு சொல்லலாம் நம்ம. இது வந்து எப்படி வருது, எதனால் வருது, அதை எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். I am Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. இந்த செபேஷியஸ் சிஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லாகவுமே செபேஷியஸ் கிளான்ஸ்ன்னு இருக்கும். நம்மளோட தலைப்பகுதியில், முதுகில், முகத்தில் இங்கேயெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே காணப்படும். இதனோட வேலை என்னென்னா, ஒரு சீபம்ங்கிற ஒரு மெட்டீரியல் வந்து செக்ரீட் பண்ணும். அது எதுக்காகனா அந்த இடத்த வந்து மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்க. இப்போ ஸ்கேல்ப் பார்த்திங்கன்னா ஸ்கேல்பை மாய்ஸ்சராக வைக்க, ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டிஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். அது எப்படி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னா, நோஸ் மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும்னா ஒரு ஒயிட் மெட்டீரியல் மாதிரி வரும். அதுதான் வந்து சீபம்ங்கிறது. இப்போது இந்த செபேஷியஸ் சிஸ்ட் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, இந்த சீபம் இருக்கு இல்லையா, அது வந்து செபேசியஸ் கிளாண்டு செக்ரீட் பண்ணி ஒரு டக்ட் வழியாக மேலே ஸ்கின்னோட கனெக்ட் ஆகி அந்த டக்ட்லேருந்து வெளியில் வரும் அந்த சீபம். அந்த டக்ட்டு வந்து ஸ்கின்ல ஓப்பன் ஆகிற பாயிண்ட் வந்து சம்டைம்ஸ் டர்ட்னாலேயோ இல்லை ஒரு சில காரணங்களாலேயோ அது வந்து அடைச்சிக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு புள்ளி மாதிரி இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்க்கும்போது ஒரு சின்ன கட்டி மாதிரி தான் அது ஃபார்ம் ஆகும். அந்த சீபம் செக்ரீட் ஆகிற சீபம் எல்லாம் வெளியில் வர முடியாமல் உள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் ஆகி பல வருஷங்களாக, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் ஏழு வருஷம் கூட இது இருக்குது, ஏழு வருஷமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எந்த வலியையும் கொடுக்காது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். அந்த சீபம் வந்து உள்ளே கலெக்ட் ஆகிற இருக்கிற சீபம் அதிகமாக ஆக அதனோட சிஸ்டோட சைஸ் பெருசாகும். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா இந்த சிஸ்ட்டு வந்து இன்ஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி இன்ஃபெக்ட் ஆகும்போது தான் அது வந்து ஒரு மாதிரி செ ஸ்வெல்லிங் ஆகிட்டு செவந்துட்டு பெயினையும் கொடுக்கும். நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிஸ்ட்டு வந்து வலியும் கொடுக்காதனால அவங்க வந்து அதை ரொம்ப பாதர் பண்ணிக்க மாட்டாங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும் அந்த மாதிரி விட்டுருவாங்க. இந்த மாதிரி இன்ஃபெக்ட் ஆகும்போது தான், வலி வரும்போது தான் அவங்க டாக்டர்கிட்ட போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது தான் இது வந்து செபேஷியஸ் சிஸ்ட்டுன்னு டாக்டர் ஐடென்டிஃபை பண்ணி சொன்ன அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். இப்போது இந்த சிஸ்ட்டை வந்து நம்ம சர்ஜிக்கலாக தான் ரிமூவ் பண்ணணும். அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்த்து இந்த செபேஷியஸ் சிஸ்டை ரிமூவ் பண்ணிக்கிட்டோம்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்னா இந்த சிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே இந்த சீபம் மெட்டீரியல் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். நம்ம சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணும்போது அந்த சாக்கையும் சேர்த்து கம்ப்ளீட்டாக எடுத்தால் தான் இந்த செபேஷியஸ் சிஸ்ட் திரும்பி வராமல் குணமாகும். ஆனால் இன்ஃபெக்ட் ஆகி ஒன்ஸ் இந்த செபேஷியஸ் சிஸ்ட் இன்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா இந்த இன்ஃபெக்ட் ஆன டைமில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா இந்த சிஸ்ட் வால் வந்து சுற்றி இருக்கிற டிஷ்யூவோட ரொம்ப ஒட்டிக்கும். அப்போ வந்து நம்ம அந்த சாக்கை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ண முடியாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த இன்ஃபெக்ட் ஆன ஸ்டேஜில் வரும்போது இந்த பஸ்ஸை மட்டும் ஃபஸ்ட்டு ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஹீலாக விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து தான் நம்ம செபேஷியஸ் சிஸ்டை முழுமையாக அந்த சாக்கோட ரிமூவ் பண்ண முடியும். அதனால் இப்போது இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம போய் இந்த செபேஷியஸ் சிஸ்டை ரிமூவ் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட நல்லதும் கூட. இந்த செபேஷியஸ் சிஸ்ட் வராமல் இருக்கிறதுக்கு எதுவும் நம்ம வழிமுறைகள்னு எதுவும் கிடையாது. பட் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஸ்கேல்ப்பு அண்டு முதுகு, ஸ்கேல்ப்னா வந்து தலைப்பகுதி சொல்கிறேன், அது ப்ளஸ் வந்து முதுகு பகுதியெல்லாம் செபேஷியஸ் கிளாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல எல்லாமும் செபேஷியஸ் சிஸ்ட் காமனாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த இந்த சர்ஜரி ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹாஸ்பிட்டலில் தங்க வேண்டியதெல்லாம் தேவையில்லை. ஒரு one hour one and half ஹவர்ஸ்க்குள்ளே இந்த ப்ரொசீஜரை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துக்கலாம். பட் என்னோடய அட்வைஸ் என்னென்னா இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அதை போய் பார்த்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கிறது நல்லது. Thank you.